ஒரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக பன்னிரெண்டு ராசிகளுக்குமான ஹோரை ரகசியங்களை நம்ம தொடர் பதிவாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஹோரைகள் அப்படின்னா என்ன, இந்த ராசிகளில் பிறந்தவங்களுக்கு அந்த ஹோரைகளை எப்படி பயன்படுத்தி வெற்றி காண்பது, எந்த ஹோரையில் என்ன செய்வது, இது போன்ற பயனுள்ள தகவல்களை நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது ஒரு ஆய்வு பதிவு தான். மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு தகவலை கொடுத்தா நல்ல பயன் தரும் அப்படின்னு ஒரு நேயருடைய விருப்பத்திற்கேற்ப இதை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ராசிகளின் வரிசையில் இன்னைக்கு நம்ம கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னத்துக்காரங்களுக்கான இந்த ஹோரை ரகசியங்களை பார்க்கலாம். அதாவது ஒரு நேயர் கேட்டிருந்தாரு, சார் நான் கன்னி ராசி சார், ஆனால் லக்னம் வேற. ஸோ ராசிக்கு நான் ஒரு ஹோரை லிஸ்ட் எடுத்துக்கிட்டு லக்னத்துக்கு வேற ஒரு ஹோரை லிஸ்ட் எடுத்து பண்ணவா, எது சார் சரியா வரும், கன்ஃபியூஸ் ஆகுதுன்னு சொல்லி கேட்டார். நியாயமான கேள்வி. அந்த கேள்விக்கான பதில் என்னன்னா, உங்களுடைய ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதி அல்லது ராசி ராசிநாதன், இது ரெண்டுல எது வலுவா இருக்குன்றத தீர்மானிக்கணும். அப்பதான் வந்துட்டு ராசியை பொறுத்தா லக்னத்தை பொறுத்தா வந்து நீங்க அந்த பயனை எடுத்துக்கிறது அப்படின்றத ஹோரைகளை பயன்படுத்துறத சொல்ல முடியும். பொதுவாகவே லக்னத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனா கோச்சார அன்றாட நடைமுறை வாழ்வியல ராசிக்கும் ஈக்குவலான பங்கு இருக்கு. ஸோ நீங்க என்ன பண்ணணும், முதல்ல உங்க ஜென்ம ராசியை எடுத்துக்கிட்டு இப்போ நான் சொல்ற இந்த கன்னி ராசிக்கு சொல்லக்கூடிய இந்த ஹோரை காலங்களை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த நேரங்களில் நல்ல காரியங்களை செய்து பாருங்கள். அதனோட ரிசல்ட் எப்படி வருதுன்னு ஒரு பத்து நாள் இருபது நாள் அப்படியே பாருங்க. ஒரு செயல்முறை மாதிரி ப்ராக்டிக்கலாக ட்ரை பண்ணி பாருங்க. ரிசல்ட் நல்லா இருக்கு, நல்ல பயனுள்ளதாக இருக்குன்னா அப்படியே பயன்படுத்திக்கோங்க. இல்லை எதிர்பார்த்த மாதிரி ஒன்றும் இல்லை, ரிசல்ட் மோசமாக இருக்கு அப்படின்னா அப்போ உங்களுடைய லக்னம் வலுவாக இருக்கலாம். அப்போ லக்னத்தை எடுத்துக்கிட்டு, இப்போ லக்னம் உதாரணத்துக்கு விருச்சிக லக்னம்னு வச்சுக்கோங்க. விருச்சிக லக்னத்துக்கு நான் போ விருச்சிக ராசிக்கு நான் போட்டிருக்கேன் அந்த வீடியோவை எடுத்துட்டு அந்த கால அளவுகளை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு சூட் ஆகும். கொஞ்சம் குழப்புற மாதிரி தான் தெரியும், இருந்தாலும் தெளிவாக நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சரி, இப்போ நம்ம வேற விளக்கங்கள் எதுவும் தேவையில்லை, பயன் நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இதுவரை நீங்கள் நம்ம ராசி லக்ன இந்த ஹோரை ரகசியங்களை பார்த்துட்டு வர்றீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி. ஹோரைகள் அப்படின்னா பனிரெண்டு ராசிகள் இருக்கு. இந்த பன்னிரெண்டு ராசிகளையும் ஒன்பது கிரகங்கள் ஆட்சி செய்யுது. இந்த ஒன்பதுல இரண்டு கிரகங்களுக்கு ராசிகள் வீடுகள் கிடையாது. ஏழு தான் சொல்ல போனா டெக்னிக்கலா. ராகு கேதுவும் ரெண்டும் நிழல் கிரகங்கள். இந்த ராகுக்கும் கேதுக்கும் எந்த வீடும் கிடையாது. அப்ப என்ன அர்த்தம், அவங்க எந்த வீட்டுக்கு போனாலும் அந்த வீட்டினுடைய அதிபதியினுடைய தன்மையை எடுத்துக்கிட்டு அங்க வேலை செய்வாங்க. புரியுதா? ஸோ அப்ப ஏழு கிரகம் தான் இருக்கு, பன்னிரெண்டு வீடுகளுக்கும் ஓனர். அதே போல இந்த ஏழு கிரகங்கள் உங்க வாழ்க்கையில இருபத்தி நாலு மணி நேரத்தை தங்களுக்குள்ளாக ஒவ்வொரு மணி நேரமாக பிரிச்சுக்கிட்டு ஆட்சி செலுத்தக்கூடிய காலத்தை ஹோரைகள்னு சொல்லுவோம். ஏழு கிரகங்கள் என்னென்ன, நம்ம ஏழு நாட்கள் தான் ஏழு கிரகங்கள். சூரியன் முதல் சனி வரை.
சரிங்களா? திங்கக்கிழமை சந்திரன், செவ்வாய்க்கிழமை செவ்வாய், புதன்கிழமை புதன், வியாழக்கிழமை குரு, வெள்ளிக்கிழமை சுக்கிரன், சனிக்கிழமை சனி. இப்படி இந்த கிரகங்களுடைய பேர்ல தான் அந்த நாட்களே அமைச்சிருக்காங்க. சரிங்களா? சரி, அப்போ இந்த ஏழு கிரகங்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறிப்பிட்ட ஆர்டர்ல வந்து அவங்களுடைய ஹோரைகள் நடக்கும். உதாரணத்துக்கு புதன்கிழமைன்னு வச்சுக்கிட்டா காலையில ஆறு மணிக்கு சூரிய உதயம் ஆகுதுன்னு வச்சுக்குவோம். ஆறு மணிக்கு அக்யூரேட் ஆகாது, பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன ஆகும். அது நம்ம எந்த மாதத்துல இருக்கிறோன்றதை பொறுத்து மாறும். சித்திரை மாசத்தெல்லாம் வந்துட்டு அஞ்சு ஐம்பத்தஞ்சு அஞ்சு ஐம்பத்தாறு அந்த மாதிரியே உதயமாயிடும். மார்கழி கார்த்திகை அந்த மாதிரி டைம்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆறே கால் ஆறு இருபது அந்த மாதிரி தான் உதயமாகும் சூரியன். ஸோ இது வந்து சூரிய உதயத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். சரி, இப்போ புதன்கிழமை காலைல ஆறு மணிக்கு ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் இருக்கிற ஒரு மணி நேரம் எந்த கிழமையோ அந்த கிழமையினுடைய ஹோரை தான் முதல் ஹோரை, புதன் ஹோரை. ஏழு முதல் எட்டு வரை சந்திர ஹோரை, எட்டு முதல் ஒன்பது வரை சனி ஹோரை. இப்படி ஒரு ஆர்டர்ல பணி இந்த ஏழு ஹோரைகள் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். காலையில் ஆறு டு ஏழு புதன், மத்தியானம் ஒன்று டு ரெண்டு புதன், சாயந்தரம் எட்டு டு ஒன்பது புதன், இப்படி ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும் ஏழு ஏழு ஏழுன்னு. சரிங்களா? சரி, இப்போ இந்த கணக்கின்படி நம்ம புதன்கிழமை இப்போ வந்து கன்னி ராசி அப்படின்னா கன்னிக்கு அதிபதி புதன், கன்னி ராசிக்கு அதிபதி புதன், கன்னி ராசி கன்னி லக்னம் ரெண்டுக்குமே அதிபதி புதன். இப்போ இந்த புதனுடைய நட்பு கிரகங்கள் எதுன்றதை முதல்ல பார்க்கணும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நட்பு கிரகம் எது அதனுடைய டைம்லாம் நோட் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, உங்க வீட்டில் பழைய கேலண்டர் இருந்தால் அதை எடுத்து வச்சுக்கணும். இந்த தின தின கேலண்டர் சொல்லுவாங்க, தேதி கிழிப்பமே அது. அந்த கேலண்டர்ல பழசுல வந்து பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அட்டவணை ஒன்று இருக்கும், கேலண்டர் பின் பக்கம். இந்த ராகு காலம் யமகண்டம் அந்த மாதிரி டைமு ஹோரைகள்னு சொல்லிட்டு ஒரு அட்டவணை இருக்கும், ஒரு டேபிள் மாதிரி இருக்கும். அதுவும் திங்கள் முதல் ஞாயிறு வரை இருக்கக்கூடிய ஏழு நாட்களுக்கும் வரிசையாக ஹோரைகள் காலையிலேருந்து நைட் வரைக்கும் இருக்கும். அந்த அட்டவணையை எடுத்து வச்சுக்கோங்க. இதில் நீங்கள் கன்னி ராசி கண்ணில் இருந்துக்காருன்னா நான் சொல்கிற ஹோரைகளை முதல்ல நோட் பண்ணிக்கங்க. புதன் ஹோரை பச்சை கலர் பேனால டிக் போட்டுக்கோங்க. சரிங்களா? சுக்கிர ஹோரை டிக் போட்டுக்கோங்க. குரு ஹோரை டிக் போட்டுக்கோங்க. குரு ஹோரை வந்து பாதகாதிபதி தான் இருந்தாலும் ஒரு ஓரளவுக்கு குரு வந்துட்டு அவ்வளோ கெடுதல் செய்ய மாட்டார், ஏன்னா இயற்கை சுபர், அதனால டிக் போட்டுக்கலாம். சனி ஹோரை வட்டம் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா வட்டம் போட்டு வச்சா என்ன ஆகும், அந்த கிரகத்தினுடைய காலம் எல்லா செயல்களுக்கும் உகந்ததில்லை, சில செயல்களுக்கு உகந்தது. அதனால வட்டம் போட்டு வச்சுக்கோங்க சனி ஹோரை. ஓகே, இப்போ பாக்கி இருக்கிற கிரகங்களோட ஹோரை, செவ்வாய் ஹோரை, சூரிய ஹோரை, இதெல்லாம் வந்துட்டு கிராஸ் போட்டுருங்க. செவ்வாய் ஹோரை சூரிய ஹோரை கிராஸ் அடிச்சு அடிச்சு விட்டுருங்க.
சந்திர ஹோரை வட்டம் போட்டு வச்சுங்க. சில காரியங்களுக்கு சந்திர ஹோரை ஓகே, ஆனா சந்திரனுக்கும் புதனுக்கும் விரோதம் இருப்பதால் பகை கிரகம்ன்றதுனால சந்திர ஹோரையுமே எல்லா காரியங்களுக்கும் செயல்படக்கூடாது. சரி, ஓகே. ஸோ வட்டம் போட்டுங்க. ஸோ சனி ஹோரையும் குரு ஹோரையும் சாரி சனி ஹோரையும் சந்திர ஹோரையும் வட்டம் போட்டிருக்கோம். சுக்கிரன், புதன், குரு இவங்க ஹோரைகளை டிக் போட்டிருக்கோம். கரெக்டா? ஸோ இப்படி எடுத்து வச்சுங்க. இப்போ என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன பேப்பர் எடுத்துட்டு திங் ஞாயிறுலேருந்து சனி திங்கள் வர சனிக்கிழமை வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஏழு நாட்களை வரிசையை எழுதிக்கிட்டு அந்த ஒவ்வொரு நாள்லையும் நம்ம டிக் போட்டு வட்டம் போட்டு வச்சிருக்கிற அந்த டைம் மட்டும் எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? எடுத்து எழுதிட்டுனா ஒரு சின்ன பேப்பர்ல உங்களுக்கு ஒரு பாக்கெட்டுக்குள்ள வைக்கிற மாதிரி ஒரு பேப்பர்ல உங்களுக்கு ஒட்டுமொத்த ஓரைகளுடைய ரகசியமும் உங்க கைக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். சரி, இப்போ அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லித்தரேன். அதை அந்த பேப்பர் லேமினேட் பண்ணி கூட நீங்க வச்சுக்கலாம். உங்களுக்கு அடிக்கடி எடுத்த கிழிஞ்சு போயிருந்தனால ஒரு லேமினேட் பண்ணி பேக்கெட்ல வச்சுக்கலாம், ரொம்ப நல்லது. நல்ல காரியங்கள் ஏதாவது செய்ய வரும்போது டக்குன்னு எடுத்து ஹோரையை பார்த்துக்கலாம், நல்ல டைம். சரி, இப்போ அதில் நான் டிக் போட்ட கிரகம் இருக்கு இல்லையா, புதன், சுக்கிரன், இதெல்லாம் குரு, இவங்கெல்லாம் இவங்க காரியத்துல திருமணம் முதல் சீமந்தம், காதுகுத்து, கல்வி, தொழில் தொடங்குறது, அக்ரிமெண்ட் சைன் பண்றது, நிலம் வாங்குறது விற்கிறது, பணம் கொடுக்கறது வாங்குறது, இந்த மாதிரி எந்த காரியங்களையும் செய்யலாம், கவலை கிடையாது. சரிங்களா? ஸோ அப்போ அந்த டிக் போட்ட கிரகங்களுடைய டைம்ல எல்லாமே செய்யலாம். இந்த வட்டம் போட்டுக்குங்கன்னு சொன்னேன்ல, சனி ஹோரை மற்றும் நம்ம சந்திர ஹோரை, அந்த ஹோரைகள்ல சனி இயற்கை சுப கிரகம், ஆனா புதனுக்கு ஃப்ரெண்டு, கன்னி ராசியினுடைய அதிபதியான புதனுக்கு ஃப்ரெண்டு. அதனால அந்த கன்னி ராசிக்கு சனி கெடுதல் அவ்வளவா செய்ய மாட்டார். அப்ப சனி ஹோரையில சில காரியங்கள் செய்யலாம். என்ன? தொழில் ஸ்டார்ட், தொழில் செய்யறது, தொழிலுக்கான பொருள் வாங்குறது, அட்வான்ஸ் கொடுக்கறது, வேலைக்கு அப்ளை பண்றது, வேலை செய்யறது, வேலைக்கான இது வாங்குறது, வீட்டை இடிச்சிட்டு கட்டுறதுக்கு இடிக்கிறதுக்கான ஸ்டார்டிங் பண்றது, இந்த மாதிரி வேலைகளை செய்யலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி ரொம்ப லைஃப் த்ரெட்டனிங் டிசீஸ் இருக்கு, டாக்டர் சர்ஜரி கேட்குறாரு, சனி ஓரையில செய்யலாம். எல்லாரும் சொல்லுவாங்க, சனி ஓரை பயம் இல்லை, சனி ஆயுள் காரகன், கன்னிக்கு நட்பு கிரகம், சனி ஓரையில அது செய்யலாம். சரிங்களா? எதை செய்யக்கூடாது? அதே மாதிரி கிணறு வெட்டுறது, கடக்கால் தோன்றது, இந்த மாதிரி விஷயங்களை கூட சனி ஓரையில செய்யலாம். எதை செய்யக்கூடாது? ஏன்னா சனி வந்து பாதாளத்துக்கு காரகன், நிலத்துக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு காரகன். ஸோ கிணறு வெட்டுறதுக்கும் நீங்க கீழே தோண்டணும், கடக்கால் போடுறதுக்கு வீடு அஸ்திவாரம் தோன்றதுக்கும் கீழே தோண்டணும். ஸோ அது பண்ணலாம்.
எந்த விஷயங்களை சனி ஹோரையில செய்யக்கூடாது கன்னிராசி லக்னக்காரங்க? குழந்தைக்கு முதல் முதல் உணவு சம ஊட்டுறது, குழந்தைகளை கல்விக்கு முத முதல்ல உட்கார வைக்கிறது, திருமணம், சீமந்தம், திருமணத்திற்கான பெண் பார்க்கிற விஷயம் நிச்சயம், இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தவிர்க்கணும் சனி ஹோரையில. பாக்கியெல்லாம் செய்யலாம். சரி, சந்திர ஹோரையில என்னத்தை செய்யலாம்? அதே மாதிரி கிணறு தோன்றது, நிலம் வெட்டுறது, பயிர்களுக்கு பயிர் நடுறது, விவசாயம் சார்ந்த விஷயங்கள் பண்றது, இதெல்லாம் செய்யலாம். ஓகேங்களா? குழந்தைக்கு உணவு ஊட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை கூட சந்திர ஹோரையில் நீங்க செய்யலாம். எதை செய்யக்கூடாது? தொழில் தொடங்குறது, பணம் கொடுக்கல் வாங்கல், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது. இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும், கரெக்டா? ஒரு மூணு கிரகங்களுடைய டைம்ல நீங்க எது வேணா செய்யலாம். ஒரு ரெண்டு கிரகங்களுடைய டைம்ல சில குறிப்பிட்ட வேலைகளை மட்டும் செய்யணும். இதெல்லாம் உங்களுக்கு டெய்லி பார்க்க பார்க்க ஒரு ஒரு வாரம் பத்து நாள் உங்களுக்கே மனப்பாடம் ஆயிடும். ஸோ நீங்க வந்து கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பேப்பரே தேவையில்லை, நீங்களே டக்குன்னு இது பண்ணிடுவீங்க. ஏன்னா வியாழக்கிழமையா வியாழக்கிழமைனா எந்த டைம் நல்லா வரும் உங்க ராசிக்குன்னு உங்களுக்கே மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிடும். அதே மாதிரி இந்த ஹோரையில என்ன செய்யலான்றதும் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிடும். ஸோ ஒரு ஒரு மாசத்துக்குள்ள இதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் பேப்பரோட துணையே தேவையில்லை, நீங்களே பண்ணிடுவீங்க. சரி, இப்போ இந்த ஹோரைகளால் என்ன பயன், எதுக்கு இதை நாம பயன்படுத்தணும்? ஒவ்வொரு நாட்களும் ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. அதே போல அந்த நாட்கள் ஏற்படக்கூடிய ஹோரைகள் திருப்பி அந்த நாட்களை ஏழு ஏழாக பிரிச்சு பிரிச்சு ஒவ்வொரு கிரகங்கள் ரூல் பண்ணும். அப்போ அந்த கிரகங்களுக்கும் அந்த நாட்களை ரூல் பண்ணக்கூடிய கிரகங்களுக்கும் என்ன விதமான நட்பு அல்லது பகை இருக்கு அப்படின்றத பார்த்து அந்த கிரகங்களுடைய தன்மையை பொறுத்து நாம் என்ன செயல்களை செய்தால் நன்மை அடைவோம், தீமை அடைவோம்னு ஜோதிட சாஸ்திரம் நமக்கு சொல்லுது. அதைத்தான் உங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி சிம்பிளாக கொடுத்துருக்கோம். ஸோ இதை பயன்படுத்தி பாருங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி ராசியா லக்னமான குழப்பமா இருக்கவங்க ஃபர்ஸ்ட் ராசிக்கு எடுத்து ஒரு பத்து இருபது நாள் பயன்படுத்தி பாருங்க. செட் ஆகலை அப்படின்னா லக்னத்துக்கு பயன்படுத்தி பாருங்க, செட் ஆகும். சரிங்களா? இல்லை ராசிக்கு பயன்படுத்தினா இதுவே நல்ல ரிசல்ட் இருக்குன்னா அப்படியே விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? சரி, இதுல ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் என்னன்னா, இந்த ஏழு கிரகங்கள் மூணு தடவை டைம் நடத்தும். சரிங்களா? காலையில் ஆறு டு மத்தியானம் ஒன்று, திருப்பி மத்தியானம் ஒன்னுல இருந்து ராத்திரி எட்டு, திருப்பி எட்டுல இருந்து அப்புறம் நடுராத்திரி, இந்த மாதிரி டைம் நடத்தும். இதுல ராகு கால யமகண்ட நேரங்களை தவிர்க்கணும். நல்ல ஹோரைகளே வந்தாலும், இப்போ உதாரணத்துக்கு நீங்க கன்னி ராசி, உங்களுக்கு சுக்கிர ஹோரை வருது, ஆனா ராகு காலத்துல வருது, தவிர்த்திரவும், அந்த டைம் எடுக்கக்கூடாது. புரிஞ்சதா? யமகண்டத்துல வருது, தவிர்த்திடணும். ஸோ ஹோரைகள் வந்தாலும், நல்ல ஹோரைகளே வந்தாலும், ராகு காலம் யமகண்டம் வந்தால் அந்த ராகுவினுடைய தன்மை அந்த கிரகத்தை விட ரொம்ப மேலே போய் அந்த நேரத்தை ஆஹ் ஒரு சுப நேரமாக இல்லாமல் அசுப நேரமாக மாத்திடும். அதனால அதை பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? இதுதான் டிஸ்க்ளைமர். சரி, இது வந்து ஒரு ஆய்வு பதிவு, எனக்கு தெரிந்த ஆய்வுகளை நான் சொல்லியிருக்கேன்.
இதுல ஏதாவது மாற்று கருத்துக்கள் இருந்தா கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நீங்க ஆல்ரெடி இந்த ஹோரைகளை கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பயன்படுத்திட்டு இருக்கிறீங்கன்னா அது எப்படி ரிசல்ட் இருக்குன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்ப நான் சொன்ன விஷயத்தை பயன்படுத்தி பாக்குறீங்களா, அது ரிசல்ட் நல்லா இருக்கா, அதையும் கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. எப் உங்களுடைய கருத்து எதுவாக இருந்தாலும் நாகரீகமான முறையில் நீங்க கமெண்ட்ஸ்ல எழுதுனா நிச்சயமா அதை நாங்க வரவேற்கிறோம். சரிங்களா? சரி, ஏன்னா அது மற்ற நேயர்களுக்கும் ஒரு ஒரு ஓகே பரவாயில்ல இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது அல்லது ஆகலை அப்படின்னாவது மக்களுக்கு தெரியறதுக்கான ஒரு வாய்ப்பு அது இருக்கும், அதை ஏற்படுத்தும். சரி, தனிப்பட்ட ஜாதக பலன்களை பிறந்த தேதி நேரத்தை எல்லாம் கமெண்ட்ஸ்ல கொடுத்து எனக்கு பலன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு கேட்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு தேதிக்கும் நாங்கள் ஜாதகம் கணிச்சு தான் பலன் சொல்ல முடியும். அந்த வேலையை கமெண்ட்ஸ்ல சொல்ல முடியாது. ஸோ தனிப்பட்ட ஜாதக கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு பாருங்க. கன்சல்டேஷன் வேணும்னா நம்பர் ஸ்க்ரீன்ல இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும், பார்த்து கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சேவ் பண்ணி வச்சுங்க, என்னைக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும். உங்க நண்பர்களுக்கு கூட இதை நீங்க ஷேர் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.